நம்ம சேனலில் ஒரு இனிப்பு சேவு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் கடலை மாவு, இது 200 கிராம் இருக்கும். அதே டம்ளரில் அரை டம்ளர் பச்சரிசி மாவு, இது ரெண்டையும் சலிச்சிட்டு நம்ம சூடாக எண்ணெய் காய வச்சுருக்கேன். அந்த எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து மாவு முறுக்கு மாவு பதத்துக்கு பிசையணும். மாவு சலித்து எடுத்துட்டேன். இதில் 2 ஸ்பூன் சூடான எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு போட்டு முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துப்போம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இதை இந்த அச்சில் போட்டு முறுக்கு மாதிரி எண்ணெயில் புழியணும். இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் புழிஞ்சு எடுப்போம். பாருங்க, எண்ணெயில் நல்லா பெருசாகவே எவ்வளோ பெருசாக முடியுமோ அவ்வளோ பெருசாக புழிஞ்சு எடுத்துக்கோங்க. திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு, ஏன்னா நம்ம இதை உடச்சி தான் போட போகிறோம். அதனால் முறுக்கு எவ்வளோ பெருசு வேணாலும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இது நல்லா வெந்து வந்துட்டு இதை எடுத்தது எல்லா மாவையும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா அப்படி ஒரு பொன்னிறமாக வரணும். எல்லா முறுக்கும் பொரித்து எடுத்தாச்சு. இதை பொடிசாக இப்படி உடச்சி உடச்சி எடுத்துக்கணும். இப்போ மாவு அளந்த கப்பில் 3/4 கப்பு சர்க்கரை, ஒரு வாணல் அடுப்பில் வச்சுருக்கேன். சர்க்கரை போட்டு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி இப்போ கொஞ்சம் பாகு மாதிரி காய்ச்சணும். இந்த ஜீரா ரெடி ஆகிட்டுருக்கு. இதை ஒரு தட்டில் போட்டோம்னா இப்படி கையில் எடுக்கும்போது கரையாமல் உருண்டையாக வரணும். இது நமக்கு கரையுது. இன்னும் கொஞ்சம் நேரம் அது கொதிக்கணும். இந்த பாகில் ஒரு சொட்டு இப்போ கிண்ணத்தில் விட்டுட்டோம்னா இப்படி எடுக்கும்போது இப்படி கெட்டியாக வரணும், கரையாமல். இதுதான் கரெக்டான பதம். அப்போ தான் சேவுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, கெட்டியாக இருக்கா? இந்த முறுக்கெல்லாம் பொடியாக உடச்சி வச்சுருக்கேன். அதை இந்த ஜீராவில் போட்டு கிளற வேண்டியது தான்.
அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் ஜீராவை கொதிக்க வைக்கணும். ஹையில் வைக்கக்கூடாது. ஹையில் வச்சா அந்த பாகு வந்து முறிஞ்சு ஜீனி முஷு முஷாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஜீரா காய்ச்சணும். பாருங்கள், இந்த முறுக்கெல்லாம் கொட்டின பிறகு சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை. வச்சுட்டு ஒரு ஓரத்துலலாம் அப்படியே சர்க்கரை வருதா, இதை நல்லா அப்படியே சுரண்டி சுரண்டி இதை போட்டு நல்லா கிளறினோம்னா அது மேலே அப்படியே ஒயிட்டாக இந்த இனிப்பு சேவு ரெடி ஆயிரும். ஓரத்துலலாம் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்க, இதெல்லாம் நல்லா கிளறி முறுக்கு மேலே நல்லா ரெட் ஆகிற மாதிரி கிளறி கிளறி கொடுக்கணும். சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு இந்த டைமில். முறுக்கை போட்டோன்னே சிம்மில் வச்சிடணும். வெறும் ஒரு இனிப்பு சேவு ரெடி ஆகிட்டு எப்படி பொல பொலன்னு இருக்கு. இனிப்பு சேவு ரெடி.